Hi friends, Idhayam serial twenty second ஆகஸ்டோட promo ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட பேசிகிட்ருக்காரு. அப்போ பாரதி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சும்மா வாசு வாசுங்கிறீங்களே, வாசு எவ்வளோ அன்பாக இருப்பாருன்னு தெரியுமா உங்களுக்கு தமிழ் மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்று அப்போ நான் என்ன அன்பாக இல்லைன்னு சொல்கிறீங்களா? என்னோடய அன்பெல்லாம் நாடகம் கிடையாது, எனக்குள்ளே இருக்கிற வாசுவை நீங்கள் ஒரு வாட்டி கூட உணரலையா பாரதி, சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பாரதி அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. ஸோ இப்போ வாசுவை வந்து பாரதி வந்து தாம் ஆதிக்குள்ளே உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ உணர்றாரு பாரதியும். ஸோ இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்து, முடியாது, இதுக்கு மேலே நீங்கள் என்னை வந்து அந்த வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்கனாக்க நான் வந்து வாசு போன இடத்துக்கே போயிடுவோம், அதனால இப்போ நீங்கள் என்னை அப்படியே விட்டீங்கன்னா நாங்கள் ஏதாவது ஒரு மூலையில் போய் வாழ்வோம், இல்லைன்னா எங்களை உயிரோட கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ஆதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே விட்டுறாரு. அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராரு ஆதி. இங்கே வந்து பார்த்தா அறிவு வந்து சாரதா அம்மாவை மிரட்டி ஒரு பத்திரத்தில் கையெழுத்து வாங்க பார்க்குறாரு. இவர் உடனே வந்து அறிவு போட்டு அடி அடின்னு அடித்து வீட்டை விட்டு வெளில துரத்திடுறாரு. இனிமேல் உயிரோடு இருக்கணும்னா இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, சொத்துக்காக எங்கள் அம்மா மேலேயே கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாரு. இது போ, வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு அனுப்பிச்ச உடனே அவர் சொல்வார், இதுக்கு மேலே நாசமாக போகிறது நானா இல்லை நீயான்னு பார்க்கலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளில போயிடுவார் அறிவு வீட்டை விட்டு. இந்த பக்கம் வந்து வாசு வீட்டில் அவர் வந்து ரத்னம் சார் வந்து மணியை போட்டு பலாருன்னு அடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி சொல்வார். உடனே இவர் மரகத அம்மா தனம்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்பாங்க. எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே அவர் சொல்லுவார், நம்மளோட வாசுவோட இதயத்துக்கு விலை பேசி விற்றதே இந்த மாப்பிள்ளை தான், அதனால தான் இந்த மாப்பிள்ளையை வீட்டை விட்டு வெளில போக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே மரகத அம்மாவும் அப்படியே அழுதுகிட்டே தனம் உன் புருஷனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து மணி கேட்குறாரு, என்னத்தை நீங்களும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே தனம் இதுக்கு மேலே உன் புருஷனை எதுவுமே பேச வேண்டாம்னு சொல்லு, முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாகவும் அழுதுகிட்டே சொன்ன உடனே அவரும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. ஸோ இப்போ வந்து ரெண்டு வில்லன்களும் அந்தந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ இவங்க சேர்ந்துக்கிட்டு என்ன பாடுபடுத்த போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.